போலீஸ் கைது செஞ்சதும் போலீஸ்கிட்ட கெஞ்சின ஈஸ்வரி, ராதிகா செஞ்ச செயல், கோபிக்கு தெரிய வந்த உண்மை, ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள் குறித்தான் இன்னைக்கான Bakkiyalakshmi சீரியலில் என்ன நடந்துச்சு அப்படிங்கிறத வந்துட்டு பார்க்க போகிறோம். ஸோ அதில் ஈஸ்வரி மேலே கமலா கொடுத்த கம்ப்ளைண்ட் காரணமாக ஈஸ்வரியை போலீஸ் கம் கைது பண்ணியிருக்கிறாங்க. அதே நேரத்தில் கமலா அண்ட் ராதிகாவினுடைய செயல்பாடுகளை பார்த்து கோபியும் சந்தேகப்படுறாரு. ஸோ அந்த வகையில் இந்த எபிசோடோட ஆரம்பத்தில் கமலாவும் ராதிகாவும் பாக்கியாவோட வீட்டில் என்ன நடக்குது அப்படிங்கிற மாதிரியா ரோட்டில் நின்று நோட்டம் பார்த்துக்கிட்டு இருக்கும்போது கோபி வந்ததும் நைஸாக ரெண்டு பேருமே வீட்டுக்குள்ளே வந்துடுறாங்க. ஸோ அந்த நேரத்தில் ஈஸ்வரி கைது செய்கிறதை தடுக்கிறதுக்காக எழிலன் செழியன் ரெண்டு பேருமே தங்களுக்கு தெரிஞ்ச வக்கீல் கிட்ட எல்லாமே பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. ஆனால் எல்லா வக்கீலுமே இப்போதைக்கு எதுவும் செய்ய முடியாது, ஸோ ஃபஸ்ட்டு கைது பண்ணட்டும், அதுக்கப்புறமா அடுத்த கட்ட நடவடிக்கையை பற்றி யோசிக்கலாம், because இது ஒரு டொமஸ்டிக் வயலன்ஸ் கேஸில் ஃபைல் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. ஸோ அதனால் என்ன பண்ணுறது அப்படிங்கிற மாதிரியா ரெண்டு பேருமே வாசலில் நின்று யோசிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. அந்த நேரத்தில் பாக்கியா வீட்டில் என்ன நடக்குது அப்படிங்கிறத பார்க்குறதுக்காக கமலா தெருவில் நின்று நோட்டமிட்டுக்கிறத பார்த்து செழியன் கோவப்பட்டு அவர் அவங்கள திட்ட போக எழில் செழியனை பிடிச்சி கூட வச்சுக்கிறாரு. ஏற்கனவே அந்த அம்மா பாட்டி மேலே கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்குறாங்க, இப்போ நீ அவங்கக்கிட்ட பேச போனால் ஓ மேலேயும் கம்ப்ளைண்ட் கொடுப்பாங்க, இருக்கிற பிரச்சனையில் இது தேவையில்லாத வேலை, இப்போதைக்கு நம்ம பாட்டியை எப்படி காப்பாற்றுறது அப்படிங்கிறத மட்டும் பார்ப்போம் இந்த மாதிரி பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. வீட்டுக்குள்ளே கிச்சனில் பாக்கியாவும் தனக்கு தெரிஞ்சவங்க கிட்ட எல்லாமே பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. அதுக்கப்புறமா மருமகள்களோட சேர்ந்து பாட்டியோட விஷயத்தில் என்ன பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரியா பாக்கியா யோசிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. அப்போது அங்கே வர்ற ஈஸ்வரி வீட்டு வேலைகளை எல்லாமே எல்லாரும் சரியாக பார்த்தீங்களா அப்படிங்கிற மாதிரி வழக்கம் போலவே ஜெனியன் அமிர்தா கிட்ட பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. அந்த நேரத்தில் போலீஸ் வண்டி வாசலில் வர அதை பார்த்து செழியனும் எழிலும் அதிர்ச்சி ஆகுறாங்க. ஆனாலும் கேட்காம போலீஸ் வீட்டுக்குள்ளேயே வந்து இங்கே யார் ஈஸ்வரி அப்படிங்கிற மாதிரி கேட்க, ராமமூர்த்தி எதுக்கு கேட்குறீங்க அப்படிங்கிற மாதிரி கேட்க, அவங்க மேலே கம்ப்ளைண்ட் வந்திருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. யார் கம்ப்ளைண்ட் கொடுத்தா என்ன கம்ப்ளைண்ட் இந்த மாதிரி கேட்க, ராதிகாவை தள்ளி குழந்தைய கலைச்சிட்டாங்க அப்படிங்கிற மாதிரி ராதிகாவோட அம்மா கமலா ரா ஈஸ்வரி மேலே கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்குறாங்க இந்த மாதிரி சொல்ல, எல்லாருமே போலீஸ்கிட்ட ஈஸ்வரி அப்படி பண்ணியிருக்க மாட்டாங்க இந்த மாதிரி கெஞ்சுறாங்க. ஆனாலும் போலீஸ் கேட்காம ஈஸ்வரியை கைது பண்ணி வெளியே கூட்டிகிட்டு வர அந்த நேரத்தில் கமலாவும் ராதிகாவும் வாசலில் நின்று இதை பார்த்து சந்தோஷப்படுறாங்க. அப்போது கமலா, உன்னை அழ வச்சவங்க இப்போ எப்படி கதறி அழுறாங்க பாரு, இந்த கண்கொள்ளா காட்சி நீ பாரு அப்படிங்கிற மாதிரி சொல்லி சொல்லி ரசிக்கிறாங்க. அந்த நேரத்தில் ஈஸ்வரி நான் எதுவுமே பண்ணலை அப்படிங்கிற மாதிரி தலையில் அடிச்சுக்கிட்டு அழ போலீஸ் அவங்கள ஜீப்பில் ஏற்றிட்டு கூட்டிகிட்டு போக மொத்த குடும்பமுமே அழுது துடிக்கிறத பார்க்க முடியாமல் ராதிகா வீட்டுக்குள்ளே போயிடுறாங்க. அந்த நேரத்தில் கோபி வீட்டுக்குள்ளே இருந்து வெளியே வரும்போது போலீஸ் வண்டி பாக்கியா வீட்டு வாசலில் நின்றுட்டு போகிறத பார்த்து அதிர்ச்சி அடைஞ்சு என்னாச்சு யாருக்கு என்னாச்சு அப்படிங்கிற மாதிரியா பதறி ஓடி வர கமலா கோபியை பார்த்ததும் நைஸாக வீட்டுக்குள்ளே போயிடுறாங்க.
அதை தொடர்ந்து கோபி செழியன் கிட்ட என்ன ஆச்சு, யாருக்கு என்ன பிரச்சனை அப்படிங்கிற மாதிரி பதறி போய் கேட்க ராமமூர்த்தி கோபியை பிடிச்சி சரமாரியாக அடி கொடுத்து, இன்னும் எத்தனை தடவைடா எங்களை எங்கள் உயிரோட நீ விளையாட போகிற, எங்களை கொன்று சமாதி கட்ட போகிற அப்படிங்கிற மாதிரி கோவப்படுறாரு. கோபி என்னாச்சு அப்படிங்கிற மாதிரி புரியாமல் கேட்க இனியா கமலா கம்ப்ளைண்ட் கொடுத்த விஷயத்தை பற்றி சொல்ல ராமமூர்த்தி உன்னை நம்பி தானடா அவள் இருந்தா, அவளுக்கு இப்படி துரோகம் பண்ணிட்டே நீ நல்லாவே இருக்க மாட்டாடா அப்படிங்கிற மாதிரி சாபம் விட எழில் இவருக்கு தெரியாமல் இந்த விஷயங்கள் எல்லாமே நடக்கலை, இவர்கிட்ட போயிட்டு நீங்கள் விளக்கம் கொடுத்துட்ருக்கீங்களே தாத்தா இந்த மாதிரி இனியாவை திட்டுறாங்க. இப்படியா இந்த எபிசோடு வந்துட்டு முடியுது. ஸோ இனி இந்த ப்ராப்ளம்லேருந்து ஈஸ்வரி எப்படி வெளியெடுக்க போகிறாங்க அப்படிங்கிறதான் அடுத்து வர கதைக்களமாக இருக்க போகுது. அண்ட் அதே போல் ஈஸ்வரி இனி கோபி எப்படி ஃபேஸ் பண்ண போகிறாங்க, ஸோ கோபி இந்த தவறுகளுக்கு எல்லாமே ஈஸ்வரி கிட்டே எப்படி மன்னிப்பு தேட போகிறாரு அப்படிங்கிறத நம்ம வெயிட் பண்ணி பார்க்கலாம்.